குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு 17/4/2025 ஏப்ரல் மாதம் வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 4ஆம் நாள், சதுர்தசி திதி. இன்றைக்கு மாலை 1:30 வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு பஞ்சமி திதி வந்துடுது. அப்போ பஞ்சமி திதிங்கிறது வாராகி தாயாருக்கு உரிய ஒரு நாள். நாளைக்கு பஞ்சமி திதி எது வரைக்கும் இருக்குதுன்னாக்கா 2:26 வரைக்கும் இருக்குது. நாளை 2:30 வரைக்குமே நாளைக்கு இருக்குது. இன்று முழுவதும் தியாஜிதம், சித்தயோகம், கேட்டை நட்சத்திரம், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் நாச்சியார் திருக்கோலம், இரவு ஹனுமந்த வாகனத்தில் பவனி, தீரன் சின்னமலை பிறந்த நாள் நாளை. இன்று விவேக் சார் அவர்களோட பிறந்த நாள். நடிகர். எனக்கு அவரை நடிகராகிறத விட, ஆனால் 4 பேரை சிரிக்க வச்சாங்கங்கிறது நகைச்சுவை உணர்வோடு அதுவும் ஒன்று. இன்னொன்று, நிறைய மரங்களை நட்டார். அதே மாதிரி அந்த இதுக்காக ஒரு ஊசி போடும் பொழுது அதற்காக தான் அவர் இறந்தார். அதனால் எனக்கு அவர் ஒரு நாட்டுக்காக இறந்தார்னு தமிழக கவர்மெண்ட்டே அவருக்கு ஒரு பெரிய மரியாதை செலுத்துனது. அதனால் அவருடைய இது இன்றைக்கு நினைவு நாள். இன்று சூரிய உதயம் 6:03, மேஷ நாளிகை 3:50, திதி பஞ்சமி திதி, வாராகி தாயாருக்குரிய நாள். அதாவது நமக்கு நிலம் வீடு வேண்டும் அப்படின்னாலே வாராகி தாயார் வராக பெருமாளை நாம் வணங்க வேண்டும். நாளைக்கு வராக ஜெயந்தி. ரொம்ப ஒரு பழமையான ஒரு இதிலெல்லாம் நான் நிறைய இடத்துல வராகமூர்த்தி இருப்பார். திருப்பதி ஏழுமலையான் கோவில்லையே வராக பெருமாள் இருக்கிறாரு. திருப்பதி ஏழுமலையானுக்கே இடம் கொடுத்தவர் வராகப் பெருமாள் என்று புராணங்கள் கூறுகின்றன. அந்த முதல் பூஜை வராகப் பெருமாளுக்கு கொடுத்துட்டு தான் ஏழுமலையானே வாங்குவாராம். அவரே தெய்வங்கள் சொல்கிறது ஒரு இதில், நான் வகுத்த வழிகள், நீதிமுறைகள், நெறிகள் அனைத்திற்குமே நான் கட்டுப்பட்டே தீர வேண்டும் என்று இறைவன் சொல்லுவாராம். இறைவன் அவை என்று புராணங்கள் கூறுகின்றன. இதிகாசங்கள், வரலாறுகள், புக்குகள்லாம் அதில் இருக்குது. அதனால் நான் வகுத்த விதிமுறைகளை நானே மீறக்கூடாது என்று சொல்லுவாராம். அதனால் வராகப் பெருமாள் தான் இவருக்கு இடம் கொடுத்ததாகவும் திருமலை திருப்பதி ஏழுமலையான் திருவேங்கடமுடையானுக்கு. அதனால் வராகப் பெருமாளுக்கு முதல் பூஜை, இரண்டாம் பூஜை தான் இவருக்கு. அதே மாதிரி வராகப் பெருமாளை போய் நம்ம வணங்காமல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அவசரத்தில் ரொம்ப டயர்டாகி இதை பார்த்துட்டு உடனே பத்மாவதி தாயாரை பார்க்க வந்துட்டு இது பண்ணிடுவோம். இதுதான் ஒரு இது. நாளைக்கு வந்து வராக ஜெயந்தி. வராக பெருமாள் வந்து அப்படியே பூமியை தாங்கிக்கிட்டு இருப்பார். பூமி மாதாவை தாங்கி கொண்டு அப்படியே இருப்பார். அதனால் நாளைக்கு வெள்ளிக்கிழமை வராக ஜெயந்தி. உங்களுக்கு பூமி வேணுமா, நிலம் வேணுமா, அவரோட பேரை சொல்லுங்க, எழுதுங்க. பஞ்சமி தாயார். அவர் வந்து ராஜராஜ சோழன் அவரை வந்து இது இப்போ கையிலெல்லாம் கம்பு குச்சி வேலெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பார். நிலபுலம் வேணுமா, வராகமூர்த்தி வராகி தாயார். நாளைக்கு வராக ஜெயந்தி. பெருமாளினுடைய 10 அவதாரங்களில் 3வது அவதாரமாக வராக பெருமாளினோட அவதாரம். அதனால் நாளைக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அவர் உங்களால் சொல்ல முடியலன்னா எழுதுங்க ஒரு ரெண்டு ரெண்டு தடவை. இல்லைன்னா வராக பெருமாளை நினைத்து நீங்கள் வழிபட்டாலே போதுமானது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரிய வியாழன் இன்று அப்படின்னு போட்டிருக்கு. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன், ரிஷபத்தில் சூரியன் வந்து உச்சமடைந்து இருக்கின்றார். மேஷத்தில் சூரியன், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, சூரியன், புதன். நாம் ஒரு பொருளை மதித்தால் அது நம்மிடம் நிலைக்கும். நாம் எதற்குமே ஒரு மதிப்பு கொடுத்தோன்னா அது நிச்சயம் நம்மளை நிலைக்கும். அந்த பொருளை நீ ஒரு பொருளை மதித்தால் அது உன்னிடம் நிச்சயம் இருக்கும். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 12 to 1. Gowri நல்ல நேரம் காலையிலெல்லாம், மாலை வந்து 6:30 to 7:30. இன்று வந்து பஞ்சமி திதி. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், கரணம் 3 to 4:30, Rahu காலம் 1:30 to 3, குளிகன் வந்து 9 to 10:30, யமகண்டம் 6 to 7:30, சந்திராசிரமம் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய கிரக நிலவரம். ராசி பலன். அன்பான மேஷராசி அன்பர்களே லாபம். அன்பான ரிஷபராசி அன்பர்களே பணிவு. அன்பான மிதுன ராசி அன்பர்களே இரக்கம். அன்பான கடகராசி அன்பர்களே பெருமை. அன்பான சிம்மராசி அன்பர்களே பாசம். அன்பான கன்னிராசி அன்பர்களே உதவி. அன்பான துலாம் ராசி அன்பர்களே சாந்தம். அன்பான விருச்சிக ராசி அன்பர்களே பகை. ஜாக்கிரதையாக இருங்க, கவனமாக இருங்க. அன்பான தனுசு ராசி அன்பர்களே சினம். கோபத்தை நம்ம என்றைக்குமே பாராட்டக்கூடாது. கோபம் வந்து ஒரு மனிதனை அழித்துவிடும். கோபம் படாமல் இருக்க முடியாது, இருந்தாலும் ரொம்ப அந்த கோபத்தையே பாராட்டக்கூடாது. அதனால் கவனமாக இருங்கள், ஜாக்கிரதையாக இருங்க. மகரம் நோய், கவனமாக இருங்கள், இறை சிந்தனையில் இருங்க. கும்பம் ஆக்கம். அன்பான கும்பராசி அன்பர்களே ஆக்கம். அன்பான மீனராசி அன்பர்களே தடங்கள், ஜாக்கிரதையாக இருங்க. நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளைய விசேஷங்கள் சுப முகூர்த்த நாள், புனித வெள்ளி. இன்றைக்கி வந்து பெரிய வியாழன், நாளைக்கு வந்து புனித வெள்ளி, அரசினர் விடுமுறை நாளைக்கு. உலக மரபு தினம் நாளைக்கு, சுபமுகூர்த்த தினம் நாளைக்கு வந்து வராக வெள்ளிக்கிழமை வந்து வராக ஜெயந்தி. ஒவ்வொரு துன்பமும் ஒரு வழிகாட்டி, இதுவே நன்மையை தூண்டுகிறது. அதனால் நாளைக்கு வந்து வராக ஜெயந்தி, வராக பெருமாள் இன்று நான் அதாவது வெள்ளிக்கிழமை வந்து வராக பெருமாளினோட இது. இருங்க, நாம் இதையும் படிச்சிடலாம், பஞ்சாங்கத்தையும் பார்க்கலாம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பெயரும் கிடந்து படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். சித்திரை இன்று வந்து அதிதின்னு போட்டிருக்கு, நாளை வராக ஜெயந்தி. இன்று வந்து அதிதின்னு போட்டிருக்கோம், நாளைக்கு வராக ஜெயந்தி. இப்படிப்பட்ட இந்த வராக பெருமாளை நினைத்து நாம் வந்து நாளை ஒரு இது இருக்கும். எப்போ விஷ்ணு பெருமாள், விஷ்ணு பகவானின் 10 அவதாரங்கள். 1 மச்ச அவதாரம், 2 கூர்ம அவதாரம், 2 கூர்ம அவதாரம், 3 வராக அவதாரம், 4 நரசிம்ம அவதாரம், 5 வாமன அவதாரம், 6 பரசுராம அவதாரம், 7 ராம அவதாரம், 8 பலராம அவதாரம், 9 கிருஷ்ண அவதாரம், 10 கல்கி அவதாரம். இது வந்து நான் விரிவாக நாளைக்கு சொல்கிறேன். ஒரு நாள் விடை கிடை எதுக்காக இந்த ஒவ்வொரு அவதாரத்தையும் எடுத்தார்னு. நாளைக்கு வராகப் பெருமாளினுடைய அவதாரம். அதனால் அந்த வராகமூர்த்தி நிலம் வீடு நமக்கு எது வேணுமோ வேணும்னா நம்ம வராகப் பெருமாளும் வராகி தாயாரையும் இது பண்ணணும். சரி, இன்றைக்கி ஒரு பாடல் படிப்போமா? காலையில் ஒரு பாடல் படித்தோம். இந்த பாட்டு புக்கு ரொம்ப பழசு. அன்றைக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு ரூபாய்க்கு தான் விற்கும். ஒரு ஒரு பாட்டு புக்கு 2 ரூபா 3 ரூபாய்க்கு அப்போ வாங்கி வச்சுருந்தோம். நிறைய புக்கு காணாம போயிடுச்சு. ஆனாலும் பழசாக இருந்து இப்போ கிடச்சிது, அதனால் நான் பாடுறேன். இன்று ஒரு பாட்டு பாடலாமா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். சொந்தமென்று நம்பி, என்னுடைய குரல் ஏன் இப்படி போயிடுச்சுன்னு எல்லாம் நினைப்பீங்க. நான் வந்து வியாபாரம் விற்கும் பொழுது கத்தி கத்தி வியாபாரம் விற்பேன். நான் அப்போல்லாம் ஒரு வியாபாரம் பண்ணும்போது ஒரு கிலோவுக்கே 1 ரூபா தான் வைப்பேன். 100 கிலோ விற்றா 100 ரூபா போதும். அப்படி இல்லைன்னா ஒரு நாளைக்கு நஷ்டம் கூட வரும். இல்லை சாக்கு மீதியானா போதும் அப்படின்னு நான் வியாபாரம் வைப்பேன். இன்றைக்கெல்லாம் எவ்வளவோ இது பண்ணுறாங்க. நான் அப்படியெல்லாம் ஆசைப்படவே மாட்டேன். ஒரு கிலோவுக்கு 1 ரூபா, 100 கிலோ விற்றா 100 ரூபா. அதே மாதிரி எந்த பொருள் எடுத்தாலும் இன்றைக்கே விற்றுட்டா 100 ரூபா நஷ்டத்தோடு போகும். சாரி, நாளைக்கு எடுத்தோன்னாக்கா அது இன்னும் அதிகமாக நஷ்டம் வரும். அதனால் நான் அன்றன்றைக்கே விற்றுருவேன். ஒரு கிலோவுக்கு 1 ரூபா. அதனால தான் என்னோடய குரலே இப்படி ஆயிடுச்சு. நான் காலேஜ் படிக்கும் பொழுது அவ்வளோ அழகாக இருக்குது என்னுடைய குரல். சரி, இப்போ இதை பாடிக்கலாம். நான் இன்னும் நாளைக்கு இன்னும் சொல்கிறேன். சொந்தமென்று நம்பி வந்தேன் சோட்டானிக்கரையின் அம்மா, உன் சுடர் விழியின் பார்வை பட்டால் இடர் ஏதும் வருமோ அம்மா, வந்த வினை துயர் மாற்ற வழி ஏதும் இல்லை அம்மா, வருந்துகின்ற உயிர்களுக்கு உன் கோவில் எல்லை அம்மா, அம்மே நாராயணா தேவி நாராயணா, அம்மே நாராயணா தேவி நாராயணா. சொந்தமென்று நம்பி வந்தேன் சோட்டானிக்கரையின் அம்மா. கலைமகளாய் அலைமகளாய் காளியும் நீயே இங்கு. காலமொரு மூன்றினை போல் கோலம் கொண்டாய் தாயே நீயே. புலனடக்கி நோன்பிருந்தால் அடியவர்க்கு இன்பம் அம்மா. பூமகளே கீழக்காவில் அகற்றிடுவாய் துன்பம் அம்மா. அம்மே நாராயணா தேவி நாராயணா, அம்மே நாராயணா தேவி நாராயணா. கலைமகளாய் அலைமகளாய் காளியும் நீயே இங்கு. காலமொரு மூன்றினை போல் கோலம் கொண்டாய் தாயே நீயே. புலனடக்கி நோன்பிருந்தால் அடியவர்க்கு இன்பம் அம்மா. பூமகளே இலக்காவில் அகற்றிடுவாய் துன்பம் அம்மா. அம்மே நாராயணா தேவி நாராயணா. பகவதியே நீ எனக்கு பாசமுள்ள அன்னை அம்மா. பற்று வைத்து வணங்குகின்றேன் என்றும் உன்னை அம்மா. உன் மகளாம் என் அன்பை காணிக்கையாய் கொள்ளம்மா. உள்ளத்திலே அமைதி எனும் திருவிளக்கை ஏற்றம்மா. அம்மே நாராயணா தேவி நாராயணா, அம்மே நாராயணா தேவி நாராயணா. பகவதியே நீ எனக்கு பாசமுள்ள அன்னை அம்மா. பற்று வைத்து வணங்குகின்றேன் என்றும் உன்னை அம்மா. உன் மகளாம் என் அன்பை காணிக்கையாய் கொள்ளம்மா. உள்ளத்திலே அமைதி எனும் திருவிளக்கை ஏற்றம்மா. அம்மே நாராயணா தேவி நாராயணா, அம்மே நாராயணா தேவி நாராயணா. ஓம் சக்தி ஓம். அதனால் எங்கே இருந்தாலும் தெய்வங்கள் ஒன்று தான், நாம் வணங்குகின்ற முறைதான் வேறு. கிறிஸ்டியன், இந்து, முஸ்லீம் இப்படிப்பட்ட ஒரு இதை வந்து நாம் வந்து வணங்குகின்ற முறைதான் வேறு. அதனால் இந்த பழமையான புக்கு கிடச்சிருக்கு. நான் முடிந்த பொழுது ஒன்று ஒன்று போடுறேன். இன்றைக்கி லேட் ஆகிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதுதான் நான் வியாபாரம் பண்ணும்போது. ஆனால் ஒன்று, நான் அந்த 100 ரூபாயை கூட நான் நேர்மையான வழியில் உழைச்சேன். நான் எனக்கு உழைப்பு தான், நான் எப்பொழுதுமே உழைப்பு தான். நேர்மையான வழியில் உழைச்சேன். நேர்மையான வழியில் அந்த செல்வத்தை வந்து அனாவசியமாக வீண் விரயம் பண்ண மாட்டேன். அந்த 100 ரூபாயை கூட நான் வந்து பக்குவமாக வச்சு, நமக்கு ஒரு பெண் குழந்த இருக்கா, அவளுக்குன்னு நம்ம ஏதாவது என்னால் முடிந்த வரைக்கும் நான் போராடி ஏதோ ஒன்று என் குழந்தைக்கு என்னால் முடிந்ததை நான் செய்தேன். அதே மாதிரி எல்லோரும் ஒரு என்னை விட அதிகமாக சம்பாதிப்பாங்க. அவங்கள பார்த்தா ரொம்ப ஏழ்மையில், நான் அவங்க ஒரு 100 ரூபா தான் சம்பாதிப்பேன். என்னை பார்த்தா என்னமோ பெரிய இது மாதிரி இருக்கும். அது ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பாதிப்பாங்க. அவங்கள பார்த்தா இதாக இருக்கும். நான் ஆனால் அந்த நேர்மையான வழியில் உழைத்தேன். விடிய காலம் 2 மணி 3 மணின்னு போய் நேர்மையான வழியில் உழைத்தேன். நேர்மையான வழியில் என்னுடைய செல்வத்தை நான் இது பண்ணினேன். நான் வந்து எனக்கு மனசு எப்பொழுதும் நான் தெய்வத்தை மறக்க மாட்டேன். தெய்வத்தையே தான் கும்பிட்டுக்கிட்டு இருப்பேன். அதனால் எனக்கு மனசு அமைதி, நிம்மதி, சந்தோஷம். கடவுள் வந்து நமக்கு செல்வத்தை கொடுக்குறாரோ இல்லையோ, மனசு அமைதி, நிம்மதி, சந்தோஷத்தை நமக்கு கொடுப்பார். நான் எப்பொழுதுமே ஒரு பணக்காரங்களை பார்த்து பொறாமைப்பட மாட்டேன், இது பண்ண மாட்டேன். ஆனால் ஒன்று என்ன, எல்லார் கூடயும் சேர்ந்து ரொம்ப இது பண்ணி இருக்க மாட்டேன். நான் ஆனால் யாருக்கும் எந்த கெடுதலும் நான் நினைக்க மாட்டேன். அதுதான் என்னோடய இது. நேர்மையான உழைப்பு, இது நேர்மையான எண்ணங்கள், நேர்மையான சிந்தனைகள், நேர்மையான இதுதான் என்னை கடவுள் வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதையெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தவர் வந்து அப்பா தான். உழைக்கணும், நல்லா என்னைய படித்து ஒரு ப்ரொஃபஸர் ஆக்கணும்னு அப்பாவுக்கு, எனக்கு வக்கீல் ஆகணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. எங்கள் அப்பா வந்து என்னைய விதிங்கிற ஒரு படத்தை பார்க்க சொன்னார். பெண்கள்னால் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். கரும்பு கட்டோடு இருந்தால் எறும்பு ஏன் கிட்ட வருதுன்னு சொல்லுவார். எப்பொழுதுமே நம்ம கரெக்டாக இருந்துக்கிட்டோன்னா எதுக்காக நம்மளை இது பண்ண மாட்டாங்க. ட்ரெஸ்ஸு ஒழுக்கமாக போடணும், ஒரு எல்லாமே ஒரு இதுவாக நேர்மையாக. எங்கள் தம்பி அண்ணாலாம் ட்ரெஸ்ஸெல்லாம் ஒழுக்கமாக போடணும். கை தெரிகிற மாதிரியோ கால் தெரிகிற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் போடக்கூடாது, ஒழுக்கமாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஒவ்வொன்றுலேயுமே ஒரு நேர்மையை கற்றுக் கொடுத்தாங்க. அப்பா வந்து உழைக்கிறதுல இப்படி இருக்கணுங்கிறத வந்து அப்பா எவ்வளோ வசதி இருந்தாலும் அதுதான் எனக்கு. அப்புறம் என்னால் அதெல்லாம் முடியல, இதாகி இப்போ அதுதான் என்னுடைய ப்ளஸ் பாயிண்ட். அப்படியெல்லாம் கத்தி கத்தி என்னோடய இதெல்லாம் என்னுடைய குரல் இப்படி ஆகிப்போச்சு. நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் அவ்வளோ ஒரு இனிமையான ஒரு குரல், தெய்வத்தை பாடுகின்ற பொழுதெல்லாம் அவ்வளோ இதாக. இன்றைக்கு இது வந்து இப்படி இதாகி போச்சு. ஆனாலும் நான் எதுவும் இது பண்ணலை. இன்றைக்கும் என்றைக்கும் நான் தெய்வத்தை மறைக்காத உழைப்பு, செய்யும் தொழிலே தெய்வம்னு அப்பா கற்றுக் கொடுத்தாரு. அதுதான் என்னோடய இது. செய்யும் தொழிலே தெய்வம். நேர்மையான முறையில் சம்பாரித்தோம். அந்த 100 ரூபாயை கூட நான் நேர்மையான முறையில் இது பண்ணி இது பண்ணேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ரொம்ப லேட் ஆகிடுச்சி. நாளை மீண்டும் தொடருவோம். நாளைக்கு வராக.